ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நாட்டுக்கோழியில் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ வரமல்லி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம 3 ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கோம். சீரகம், சோம்பு 1/2 டீஸ்பூன் போட்டால் போதும். மிளகு 1 டீஸ்பூன், வரமிளகா காரத்தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். கருகாமல் வறுத்தெடுக்கணும். நல்லா வாசம் வந்து நல்லா வரும், மணமாக இருக்கும். சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வறுத்து எடுக்க முடியும். இப்போ நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதை வந்து மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜாரில் போட்டோம். இதில் மஞ்சத்தூள் போட்டலாம். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நைஸாக அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து சட்டி காஞ்சிச்சு, நம்ம எண்ணெயை ஊற்றிட்டோம். இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு பாருங்கள். பட்டை கிராம்பு மட்டும் போட்டால் போதும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காம வதக்கிட்டே இருங்க. நல்லா வாசம் வந்து நல்லா வெளியே வரணும். நல்லா மணமாக இருக்கும். இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம சின்ன வெங்காயம் அறுத்து வச்சு போட்டுடலாம். கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதக்கிட்டோம். தக்காளியை போட்டுடலாம். ஒரு பெரிய தக்காளியில் 4 தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கணும். இப்போ பாருங்க, நம்ம தக்காளி வந்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் போட்டுடலாம். இதுலேயே வணங்கணும் நல்லா. அதுக்கப்புறம் தான் நம்ம மசால் போடணும். கல் உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கிருக்கோம், மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மசால் போட்டுடலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். கொத்தமல்லி தழை போட்டுடலாம்.
இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நல்லா பச்சை வாசம் போகட்டும். நல்லா கொதி வரட்டும். நல்லா வெளி வாசம் நல்லா வரும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். தேங்காய் அரைச்சி வச்சிடலாம். தேங்காயும் அரைச்சிட்டோம். இப்போ அது குழம்புல ஊற்றிடலாம். இப்போ நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. தேங்காய் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அந்த எண்ணெயில் பிரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. கொஞ்சம் மிளகுத்தூள் கடைசியில் போட்டுடலாம். காரத்துக்குமே போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு ரெடி. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிருங்க.